Hi was Amarnath CapitalMart Academy. So இன்றைக்கி Nifty கூட நல்ல ஒரு அப்பில் கொடுத்துட்டு லாஸ்ட் இந்த 1 ஹவரில் வந்து 1 ஹவர் கூட கிடையாது, ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸில் 100 பாயிண்ட் இறக்கி விட்டு அப்படி கதி கலங்கி விட்டோம். இல்லை ஒரு கூத்து என்ன தெரியுமா, அதுக்கு முன்னாடியே வந்து அந்த டைமுக்கு முன்னாடியே நான் வந்து இந்த தம்ப்நெயிலெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டேன். ஸோ அந்த கேண்டில் அந்த ஃபார்மேஷன்லாம் பார்க்கும்போது, டே கேண்டில் ஃபார்மேஷன்லாம் பார்க்கும்போது Nifty நல்லாவே 25,000 கிராஸ் பண்ணால் மேலே வர மாதிரி இருந்தது. அப்புறம் எல்லாம் முடிச்சுட்டு பார்த்தோம்னாக்கா கிட்டத்தட்ட அது இன்வெர்டட் ஹேமர் மாதிரி டோஜி கேண்டில் மாதிரி இருக்குது. அடா பாவிகளா இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்னு இருந்தது. இருந்தாலும் ஒரு நம்பிக்கை, இந்த மார்க்கெட் கண்டிப்பாக 25 தாண்டிச்சுன்னா இந்த மாதிரி மேலே போகுன்ட்டு. அதனால் வந்து தமிழில் எதுவும் மாற்றலை, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. அவரை வந்து செக்டரில் பார்க்கும்போது ஆட்டோ செக்டர் வந்து ரொம்ப நல்லாவே வந்து இன்னைக்கு பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தது. நிர்மலாஜி வந்து இவ்வளோ எஃபோர்ட் போட்டு ஜிஎஸ்டி குறைச்சது வந்து ஒரு செக்டர் நல்லா வந்து அப்பில் போயிட்டுருக்கு அப்படின்னாக்கா நம்ம மார்க்கெட்டில் அது ஆட்டோ செக்டராக தான் இருக்கும். நல்லா செமையாக போயிருந்தது, அதை நம்ம பார்ப்போம். அதே மாதிரி வந்துட்டு நம்ம Tariff ஐயா ட்ரம்ப் அவர்கள் வந்துட்டு IT க்கு வந்து நான் Tariff போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அப்படி அது வாயில் வடை சுட்டுருக்கா அப்படியே இல்லாட்டி திரும்ப வந்து மண்டியிட போகிறாரான்னு தெரியல. இருந்தாலும் வந்து ஓவராலாக பார்க்கும்போது ஒரு நம்பிக்கை இருக்குது. இந்த முறை 25,000 தாண்டிச்சுனாக்கா கண்டிப்பாக 25,500 போகுன்ற மாதிரி. அது எல்லாமே நம்ம சார்ட்டில் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். அதே மாதிரி வந்துட்டு நம்ம 4 ஸ்டாக் F1 ஸ்டாக்கில் பார்ப்போம் இல்லையா, அதில் வந்து Bharat Forge, Ashok Leyland, Trent and Amber Enterprises, இந்த 4 ஸ்டாக்கும் டீட்டெயிலாக பார்க்கலாம். பார்க்குறதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமர், நான் செபி ரெஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. இங்கே சொல்கிறது எல்லாமே ஜஸ்ட் ஒரு எஜுகேஷன் பர்பஸுக்காக ஷேரிங் my views அவ்வளோதான். எப்பயுமே ஒரு நல்ல ஒரு ட்ரேடர், ஒரு இன்வெஸ்டர்ஸ் அப்படின்னாக்கா அவங்களோட சொந்த ஸ்டடி அனாலிசிஸ் பண்ணி ஒரு ஓன் டெசிஷன் எடுக்கிறது தான் புத்திசாலித்தனமாக இருக்கும். ஸோ வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி ரெக்வஸ்ட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அண்ணனுக்கு கொஞ்சம் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஃபைன், ஓகே. இப்போது மார்க்கெட்டில் பார்த்தலாம். ஸோ Nifty வந்துட்டு ஆக்சுவலாக வந்து இங்கேருந்து 100 பாயிண்ட் 132 பாயிண்ட் நல்லா ப்ளஸ் முடிஞ்சிருக்க வேண்டியது. இந்த 2:45க்கு அடித்தா பாருங்கள் ஒரு அடி, ஒரே கண்டில் வந்து ஈவன் 5 மினிட்ஸ் கண்டில் பார்த்தா கூட தெரியும், 5 நிமிஷத்துக்கு வந்து 100 பாயிண்ட் சட சட சடன்னு இறக்கி விட்டாங்க. அங்கே தான் வந்து டோட்டலாக கொஞ்சம் சினாரியோ கொஞ்சம் மாறினது. இருந்தாலும் அந்த நம்பிக்கையை மாற்றலை, தமிழில் மாற்றலை, அப்படியே போட்டு விட்டேன் நான். தென் வந்து large cap, mid cap, small cap வந்து ஒரு டீசென்ட் ஒரு மார்ஜினல் பெர்ஃபார்மன்ஸ்னு சொல்லலாம். டீசெண்டாக சொல்ல முடியாது, ஒரு மார்ஜினலாக ஒரு நல்ல க்ரீனில் வந்திருக்குது. மைக்ரோ கேப் பரவாயில்ல, நல்லாவே கொஞ்சம் வந்திருக்கு. ஸோ டோட்டல் மார்க்கெட் பார்க்கும்போது எகின் வந்து நம்ம டவுன் சைடில் எந்த ஒரு நெகட்டிவிட்டி கிடையாது. அப்சைட் போகிறதுக்கு மொமெண்டம் இல்லை. பட் ஸ்டில் வந்துட்டு இந்த முறை வந்து நல்லா போகுன்ற மாதிரி ஒரு இன்ட்யூஷன். அண்ட் மார்க்கெட் செக்டர் வந்து சாரி சார்ட்டும் வந்து அந்த மாதிரி தான் இருக்குது. காட்டில் அதெல்லாம் சார்ட்டில் பார்ப்போம். தென் வந்து Nifty Bank வந்துட்டு 72 பாயிண்ட் ப்ளஸில். தென் IT வந்து வழக்கம் போல் வந்து 325 பாயிண்ட்டு. நம்ம ஆள மாதிரி காலைல விடுவாங்கல்ல, இவன் ஒரு டைம் ஒரு டைம் அப்படி Nifty Bank ஆகிட்டு பங்காளிங்க வந்து Nifty உயிரை வாங்க இருக்கிறானுங்களா, அதே கூத்து தான் இன்றைக்கி நடந்தது. அதை மற்றபடி செக்டார் வைஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு 50 செக்டர்ஸ் பாசிட்டிவ், 50 செக்டர்ஸ் நெகட்டிவ்ன்ற மாதிரி. ஆட்டோ பார்த்தீங்கன்னா 3.30% வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ். I think last ஒரு செஷன் கூட அந்த மாதிரி தான் இருந்தது. நல்லா வந்து ஆட்டோ வந்து பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தது. ஸோ டவுன் சைடில் இருந்து பார்க்கும்போது Nifty IT வந்து கிட்டத்தட்ட 1%, -0.94% வந்து நெகட்டிவ்ல போயிருக்கு. மற்ற செக்டர்ஸ் எல்லாமே பாசிட்டிவ் போன செக்டர்ஸ் கூட பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மார்ஜினல் க்ரீன் தான். நெகட்டிவ்ல போனதும் பார்த்தீங்கன்னா ஒரு மார்ஜினல் ரெட் தான். ஸோ ஓவராலாக ஒரு மிக்ஸ்டு பெர்ஃபார்மன்ஸு தான் இருக்குது. ஒரி பண்ணிக்கிற மாதிரி எதுவும் தெரியல, பார்ப்போம். ரைட். ஸோ இன்றைக்கி வந்து 32 பாயிண்ட் Nifty போயிருக்கேன். யாருடைய கைங்கரியம் இதில் நல்ல பார்ட்டிசிபேஷன் தான் இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா எம்என்டம் மட்டும் 27 பாயிண்ட் நல்ல ஒரு பாசிட்டிவ் கண்ட்ரிபியூஷன் கொடுத்துருக்கு. டாடா மோட்டார்ஸ் 13 பாயிண்ட். தென் வந்து டவுன் சைடில் பார்த்தீங்கும்போது ட்ரெண்ட் வந்து -10 அண்ட் இன்ஃபோசிஸ் வந்து -6 வந்து கண்ட்ரிபியூஷன் கொடுத்துருக்கு. ஓகே, ரைட். ஸோ Nifty யை பொறுத்த வரைக்கும் ஓவராலாக பார்க்கும்போது எகைன் அந்த குண்டு சைடில் குதிரை ஓட்டிருந்தால் கூட வந்துட்டு இந்த முறை இந்த ஒரு மூமெண்ட் பார்க்கும்போது வந்து ஒரு கிராஜுவலாக வந்து ஸ்டே பண்ணிட்டு இருக்கும்போது தான் தெரியுது. ஸோ இந்த ஒரு கேண்டிலை தவிர்த்து பார்க்கும்போது ஸ்டில் வந்து ஒரு மூமெண்ட் தெரியுது. ஸோ இங்கே வந்துட்டு 25ல் வந்து கொஞ்சம் நல்ல ஒரு டெசிசிவ் கேண்டில் கிராஸ் பண்ணாலே போதும். யூஸ்வலாக வந்து நம்ம ஒரு க்ளோசிங் வந்து ஒரு டெசிசிவ் ஒரு இண்டிபெண்ட் கேண்டில் வந்து இதுக்கு மேலே வரணும்னு சொல்லுவோம். பட் இந்த மாதிரி என்ன தோணுதுனாக்கா ஒரு டெசிசிவ் கேண்டில் இது கிராஸ் பண்ணாலே போதும், 25 வந்து வரத்துக்கு 25,500 வரத்துக்கு நல்லாவே சான்சஸ் இருக்குன்ற மாதிரி தோணுது. பார்ப்போம், நம்ம அண்ணா சொல்கிறது பலிக்குதா Nifty கேட்குதா அப்படின்றது. ரைட். அந்த பேங்க் பார்க்கும்போது பேங்க்கு கிட்டத்தட்ட அதே ஒரு ஹோப் கொடுக்குது. ஸோ நான் லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தேன், ஒரு பையன் ஒய்ஃபுக்கும் அம்மாவுக்கும் நடுவில் மாட்டிட்டு முழிக்கிற மாதிரி வந்து ரெசிஸ்டன்ஸுக்கும் சப்போர்ட்டுக்கும் நடுவில் Bank Nifty வந்து தள்ளாடிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னேன். இப்போ பார்த்தா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மேலே வர மாதிரி தெரியுது. உடனே இது கேட்காதீங்க, இந்த பொண்டாட்டி சைடு போதா அம்மா சைடு போதாலாம் கேட்காதீங்க, ஒரு நல்ல விஷயம் நடக்குது, அதோட நிப்பாட்டிக்கலாம். மற்றபடி வந்துட்டு இந்த முறை கண்டிப்பாக வந்து இது 55,000 வந்து டச் பண்ணும் போதே வந்துட்டு இது 25,000 Nifty டச் பண்ணிடும். ஸோ இது நல்லா கொஞ்சம் பிரேக் பண்ணும்போது நல்லாவே மேலே வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. தென் ஐடி பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து ஒரு மைனர் சப்போர்ட் சொல்லலாம். இந்த ஏரியா வந்து 34,250 வந்து ஒரு மைனர் சப்போர்ட் சொல்லலாம். இன்னும் ஒரு 100 பாயிண்ட்டு தான். ஸோ இங்கே ஒரு சப்போர்ட் எடுத்து கொஞ்சம் மேலே வந்ததுனாக்கா கண்டிப்பாக வந்து நம்ம சொன்ன மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. தென் வந்து என்னுடைய mid and small 400 favourite index, because இது வந்து ஒரு mid cap 150, small cap 250 இரண்டையும் முன்னடிக்க ஒரு சிங்கிள் இண்டெக்ஸ், நல்ல ஒரு மார்க்கெட் பெர்ஸ்பெக்டிவ் கொடுக்கக்கூடிய ஒரு ரிலையபிள் இண்டெக்ஸ். ஸோ இது பார்த்தீங்கன்னாக்கா நல்ல சப்போர்ட்டுக்கு மேலேயே தான் இருக்குது. சப்போர்ட் வந்து 19,500. ஸோ அங்கேருந்து ஒரு 220 பாயிண்ட் மேலே போயிருக்கு, மேலே தான் இருக்குது. இன்றைக்கி வந்து +62 பாயிண்ட்ஸ் இன்றைக்கி நல்லாவே போயிருக்க வேண்டியது. Nifty கொஞ்சம் காலம் வரவும் அந்த பயத்தில் மற்றவங்களும் இல்லை கொஞ்சம் செல்லிங் கொடுத்துருப்பாங்க. ஸோ பட் ஸ்டில் வந்து ஓவராலாக பார்க்கும்போது இது கொஞ்சம் நல்லா ஹோப் கொடுத்துட்ருக்கு. ஸோ ஓவராலாக நம்ம இந்தியன் மார்க்கெட் வந்துட்டு பெரிய அளவு நெகட்டிவ்ல எதுவுமே கிடையாது. பாசிட்டிவிட்டி இல்லைன்னா கூட வந்து கொஞ்சம் மொமெண்டம் கெயின் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்க மாதிரி இருக்குது. பார்ப்போம் வரக்கூடிய நாள் எப்படி இருக்குது அப்படின்றது. தென் நம்முடைய பெரிய மார்க்கெட் பார்த்தீங்கன்னாக்கா லாஸ்ட் ஃப்ரைடே வந்துட்டு DOW வந்துட்டு 220 point minus, S&P 500 20 points, NASDAQ composite index வந்து ஒரு 7 பாயிண்ட் வந்து மைனஸில் போயிருக்கு. ஸோ எல்லாமே ஒரு மார்ஜினல் நெகட்டிவ் தான். பட் ஸ்டில் பார்த்தீங்கன்னா அவங்க மார்க்கெட் வந்து DOW பார்த்தீங்கன்னா நியர் ஆல் டைம் ஹையில் தான் இருக்குது. S&P 500 நான் சொல்லியிருந்தேன் ஆல் டைம் ஹை உடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குன்ட்டு. ஒரு புது ஆல் டைம் ஹை வந்து டச் பண்ணியிருக்கு Friday. But profit booking again வந்து கொஞ்சம் கீழே வந்திருக்கு. But still all time high near all time ஹைலேயே தான் இருக்குது. அதே மாதிரி NASDAQ பார்த்தீங்கன்னா அது ஒரு நியர் ஒரு ஆல் டைம் ஹை கிரியேட் பண்ணிவிட்டு கொஞ்சம் வந்து கீழே வந்திருக்கு. ஸோ அவங்க மார்க்கெட்டுடைய எல்லா இண்டெக்ஸும் வந்து ஆல் டைம் ஹையில் தான் இருக்குது. ஸோ எந்த ஒரு நெகட்டிவிட்டி அவங்களுக்கு கிடையாது. அவங்கனால நமக்கு தான் நெகட்டிவிட்டி, மற்ற மார்க்கெட்டு தான் நெகட்டிவிட்டியே தவிர அவனுங்க நல்லா தான் இருக்கிறானுங்க. பார்ப்போம். ஸோ அதோட இம்பேக்ட் கண்டிப்பாக நமக்கு இருக்க தான் செய்யும். ஸோ அந்த வரையில் ஒரு பாசிட்டிவ் இம்பேக்ட் இருக்க சான்சஸ் இருக்குது, பார்க்கலாம். ஓகே, சரி, நம்ம அந்த F&O stock பார்ப்போம் இல்லையா? ஸோ இன்னைக்கு கெய்னர்ஸ் வந்து பாரத் ஃபோர்ஜ் அண்ட் அசோக் லேலண்ட் பார்க்கலாம். ஸோ நீ சொன்ன ஆட்டோ இண்டெக்ஸ் வந்து நல்ல ஒரு 3.34% பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தது இல்லையா? ஸோ பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்த அடுத்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆட்டோ செக்டர் ஸ்டாக்ஸ் தான். டில்ல பாரு M&M வரைக்கும் எல்லாம் வந்து ஆட்டோ செக்டர் இண்டெக்ஸ் தான். ஸோ நம்ம வந்து பாரத் ஃபோர்ஜ் அண்ட் அசோக் லேலண்ட் நம்ம டாப் 2 பார்ப்போம். அந்த வகையில் இந்த ரெண்டு ஸ்டாக் பார்க்கலாம். அதே மாதிரி வந்து லூசிங் சைடில் வந்து ட்ரெண்ட் அண்ட் ஆம்பர் பார்ப்போம். ஸோ இங்கே ஒரு நல்ல நல்ல கொஞ்சம் கவனித்து பார்த்தோம்னாக்கா தேர்டாக வந்தது ப்ளூ ஸ்டார். ஆம்பரும் வந்துட்டு ஏர் கண்டிஷன் அந்த ஃபீல்டில் இருக்கக்கூடிய ஸ்டாக், ப்ளூ ஸ்டாரும் அதே ஃபீல்டில் இருக்கக்கூடிய ஸ்டாக். ஆக்சுவலாக வந்து இது ரெண்டு கொஞ்சம் மாறி மாறி போயிட்டே வந்துட்டே இருந்தது. ஸோ இதில் வந்து நம்ம டவுன் சைடில் வந்து Trent and Amber one by ஒன்னாக பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு பாரத் ஃபோர்ஜ். ஸோ இது வந்துட்டு ஆட்டோ செக்டருக்கு ஒரு முக்கியமான ஒரு கம்பெனி, நிறைய அந்த ஃபோர்ஜ் மெட்டீரியல் வந்து கொடுக்கக்கூடியது. ஸோ இது பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி நல்லா ஒரு டவுன் சைடில் இருந்தது. இன்றைக்கி நல்ல ஒரு வந்து டிசைசிவ் கேண்டில், நல்ல ஒரு பிரேக் அவுட் கேண்டில் வந்து ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ இது வந்து வரக்கூடிய நாட்களில் வந்து நல்ல ஒரு பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. எனக்கு ஜிஎஸ்டியில் வந்து ஆட்டோ செக்டர் வந்து நல்லாவே வந்து ஒரு கெயின் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த வகையில் இது அந்த ஆட்டோ செக்டருக்கு ஒரு பங்களிப்பை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்பேர்ஸ்லாம் நிறைய கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்டாக்காக இருக்கிறதுனால இது வந்து நல்லா அப்சைட் இப்போ திரும்புறதுக்கு சான்சஸ் இருக்குது. அப்படி திரும்பிச்சு அப்படின்னாக்கா நெக்ஸ்ட் டார்கெட் வந்து 1360 அது இருக்குது, நிறைய சான்சஸ் இருக்குது. தென் வந்து அசோக் லேலண்ட் எகைன் ஆட்டோ செக்டரில் இருக்கிறது. ஸோ நல்ல ஒரு க்ரீன் கேண்டில் இன்றைக்கி வந்து நியர்லி 5% சொல்லலாம், 4.98 5% வந்து நல்லா அப் ஆயிருக்கு. பட் இது வந்து நல்ல ஒரு அப்பர் ட்ரெண்டில் தான் இருக்குது. நல்லா சேனலில் பார்த்தா நமக்கு தெரியும். பட் ஸ்டில் வந்து இது வந்து பிரேக் அவுட்டை நம்ம எடுத்துக்க முடியாது. என்னதான் இன்றைக்கி வந்து ஒரு 5% வந்து முடிஞ்சிருந்தால் கூட, அந்த சேனலை தாண்டி முடிஞ்சிருந்தால் கூட, இது வந்து நான் ஸ்டில் நான் என்ன பார்த்தீங்கன்னா ஒரு பிரேக் அவுட்டாக கன்சிடர் பண்ண மாட்டேன். இந்த சேனலுக்கு மேலே இதே மாதிரி ஒரு நல்ல ஒரு டெசிசிவ் கேண்டில் இன்றைக்கி வந்து 5% மேலே போயிருக்கு. அட்லீஸ்ட் ஒரு 2% 3% மேலே வந்ததுன்னா ஒரு நல்ல ஒரு கேண்டில் வரும். அதுக்கப்புறம் வந்து நம்ம இது பிரேக் அவுட் ஆயிருக்குன்னு சொல்லுமே தவிர, பட் எனிவே பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து ஸ்டில் வந்து அப் ட்ரெண்டில் தான் இருக்குது. இது பிரேக் அவுட்னு சொல்லக்கூடாது, ஆனால் அப் ட்ரெண்டு தான் இருக்குது. அப் ட்ரெண்ட் வந்து நல்லா கொஞ்சம் மொமெண்டம் கெயின் ஆகுதுன்னு தான் சொல்லலாம். ஸோ அசோக் லேலண்ட் பொறுத்த வரைக்கும் அப் ட்ரெண்டில் அப்படியே போயிட்டுருக்குது. தென் ஆம்பர். ஸோ இது வந்து சொன்னால் இது டோட்டல் ரூம் ஏர் கண்டிஷனிங்கில் ஒரு நல்ல ஒரு solution provider and service provider. So இதுவும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அப் ட்ரெண்டில் தான் இருக்குது. பட் ஒரு விஷயம் நல்லா கவனிக்கணும். இப்போ வந்து இந்த சம்மரெல்லாம் முடிஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அதோட டிமாண்ட் வந்து கொஞ்சம் குறையும். ஸோ அந்த வகையில் கூட பார்த்திங்கனாக்கா இது வந்து ஒரு பெரிய அளவில் வந்து மேலே போகிறதுக்கு சான்சஸ் இல்லை. மேபி இது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஜோனாக ஆக்ட் பண்ணலாம். 7900 வரைக்கும் கிட்டத்தட்ட இந்த ரேஞ்ச் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஜோனாக ஆக்ட் பண்ணலாம். பட் இப்போதைக்கு வந்து டவுன் சைடு வரதுக்கு சான்சஸ் இருக்குது. பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த ட்ரெண்டே நீட்டாக தெரியும். ஸோ அந்த வகையில் வந்து 7100 வந்து கீழே டவுன் சைடு டார்கெட்டாக இருக்கும். இப்போ வந்து 7473ல் இருக்குது. இது 7100 வரைக்கும் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பட் அங்கேருந்து திரும்பினதுனாக்கா அந்த 7900 இந்த ரேஞ்ச் வந்து ஒரு டார்கெட்டாக இருக்கலாம். தென் வந்துட்டு ட்ரெண்ட். ஸோ இது பார்த்தீங்கன்னாக்கா நல்ல வந்து ஒரு கன்சல்டேஷன் ஜோனில் தான் இருக்குது. நீட்டாக தெரியுது பாருங்கள், நல்ல ஒரு கன்சல்டேஷன் ஜோனில் தான் இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து 3.87% மைனஸில் இருந்தால் கூட ஒரி பண்ணிக்க தேவையில்லை. ஸ்டில் வந்து இது கீழே வரலாம். 5000 வந்து ஒரு சப்போர்ட், இது வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட். அதே மாதிரி ரெசிஸ்டன்ஸ் வந்துட்டு 6680 இந்த ரேஞ்ச் வந்து நல்ல ஒரு ரெசிஸ்டன்ஸு. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த ரேஞ்சில் தான் நல்லா வந்து ட்ராவல் ஆகிட்டு நிறைய. ஸோ அந்த வகையில் வந்து இன்னும் ஃபர்தராக வந்து கொஞ்சம் கீழே வரும் 5000 வரைக்கும். அதை பிரேக் ஆனதை நம்ம ஒரி பண்ணணும். பட் பிரேக் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடையாது. பார்ப்போம் வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்குது அப்படின்றது. ஸோ I hope இந்த 4 ஸ்டாக்ஸ் வந்து நீங்கள் வச்சுருந்தீங்கன்னாக்கா நீங்களும் ஒரு முறை ஸ்டடி அனாலிசிஸ் பண்ணி உங்களுடைய ஓன் டிசிஷன் எடுங்க. ஓகே, ஸோ வீடியோ முடிகிறதுக்கு முன்னாடி again one second request, please subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அண்ணனுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்குது. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். And bye, thank you.